ஏன் ஏன் தலையை மேல வை. ஏய், ஏன் மாலை கொஞ்சம் ஏ அப்பா, புல்லட்டே போக போறா சந்தில. இந்த ரோட்ல போற லாரி பஸ் பூரா இங்க போட்டுலாம் போல இருக்கு.
பார்த்தா சிவபெருமான் அவர் பிறந்த நடிக்க ரத்தெல்லாம் வடிஞ்சு கிடக்க
ஆமா
ஆமா.
எங்க அம்மா மகமாரி புத்து வரத்தை போட்டு கல்லு மாதிரி எங்க அம்மா உட்காந்துக்கிட்டாங்க.
ஆ. ஆமா.
பார்த்தா இதை கண்டு கொண்ட நாரத மகா முனிவராகப்பட்டவர் எப்படியாவது பாட்டிட்டு போய் பாட்டி போய் சொல்லணும்.
ஆ. ஆமா.
ஆமா.
எப்படி பாட்டிய போய் சொல்லணும்
பாட்டிட்டு போய் சொல்ல வேண்டாம். பாய் பாட்டிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஆச்சு.
ஆச்சி அப்படின்னு சொல்ல வேண்டும் என்று நாரதர் ஓடி வந்து நாரதரை கண்டு, ஓ பாட்டி,
ஆ. ஆமா. ஆ. ஆ.
ஓ வேறா ஓ வேறா ஓ வேறா.
ஆ.
ஓ பாட்டி, ஓ பாட்டி,
ஓ ஓ பாட்டி ஓ பாட்டி ஓ பாட்டி. ஆ.
தப்பு தப்பா சொல்லிட்டு, ஏ பேரா வாடா வாடா கண்ணு, வாடானாலும் வரமாட்டான், போனாலும் போக மாட்டான்.
பேரா பாட்டி. ஆ, வர பாட்டி வர பாட்டி. ஆ. ஆமா.
நாரதர் ஏதோ வந்திருக்கிறான், என்ன விஷயமோ தெரியல, என்னத்த மூட்டை கொண்டாந்துருக்கானோ.
பாட்டி. ஆ.
ஏண்டா பேரா
பாட்டி, இந்த ஊர்ல யாராவது உனக்கு தெரிஞ்சுக்கிறாங்களா?
எதுக்கு கேக்குற?
வேணும் வேணும்.
ஆ வேணுமா? இல்ல நீ மாட்டா நான் தானே வந்த வேற வயசானது கேக்குற, என்ன காரணம்?
ஆமா. ஆ. அதெல்லாம் ஒரு காரணத்தான் தான் பாட்டி வந்துக்கிறேன்.
ஆ அப்படியா?
சொல்லு சொல்லு.
ஆ
இந்த ஊர்ல யாராவது உனக்கு தெரிஞ்சுக்கிறாங்களா?
இருக்காங்க
ஒரு நாலு நாளைக்கு பால் வாங்கிக்க.
நாலு நாய்க்கு பாலா?
ஆ.
இப்பதான்டா ஒரு நாலு நாய் வந்துட்டு போச்சே.
தூங்குடா.
ஆ, இல்லை ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்க.
சரி, ஆ பால் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
வாங்கி பால் வாங்கிட்டியா? ஒரு மஞ்சள் நூல் ஒன்று வாங்கிக்க.
ஓ ஆ மஞ்சள் நூறு வாங்கியாச்சு.
நூல் நூல். ஆ, வாங்கிட்டியா?
ஆ
உனக்கு கொழுந்தா மூத்தெல்லாம் இருக்கிறாங்களா?
யாரு குழந்தை மூத்தா இருக்கிறாங்க?
நிறையா இருக்கிறாங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க.
அப்படியா?
ஆ ஆ
என்ன பண்ற? ஒரு ஒன்பது பத்தரை மணிக்கு ஒரு பத்து இருபது பேர்த்த கூப்பிட்டுக்க.
எத்தனை மணிக்கு?
ஒரு பத்து மணிக்கு.
பத்து மணிக்கு.
ஆமா.
எத்தனை பேர்த்த கூப்பிடணும்?
ஆ, ஒரு இருபது பேர்த்த கூப்பிட்டுக்க.
இருபது பேர்த்த கூப்பிட்டுக்கிறேன்.
ஆமா.
சரி.
உனக்கு தலை சீவ பூ வச்சு மஞ்சள் சோப்புலாம் போடுவாங்க.
ஏன் அது என்ன?